என்னை பொறுத்த வரைக்கும் திராவிடம் ஏன் வேண்டும் அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு சிந்தனை வேணும் பொதுவாகவே. அப்போது இந்த செப்டம்பர் மாதத்தில் பெரியாருடைய பிறந்தநாள், அண்ணாவுடைய பிறந்தநாள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துவக்கப்பட்ட நாள், இந்த மூன்றையும் இம்மாதத்திலே இருப்பதனால் இது ஒரு சிறப்பான மாதம். பொதுவாகவே விவசாயிகள் ஒரு மாதத்தை கொண்டாடுவார்கள், உழைப்பாளிகள் ஒரு மாதத்தை கொண்டாடுவார்கள். ஆனால் உலகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களும் கொண்டாடுகின்ற ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்கின்றது. ஏன் இது தமிழர்களுக்கு எல்லாம் ஒரு சிறப்பான மாதம் என்றால், மூழ்கி கிடந்த ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தமிழனை தலை நூ தலை தூக்கிய, தலை நிமிர்த்திய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மாதம். பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி, தந்தை பெரியாராக இருந்தாலும் சரி, இந்த Tamilnadu டை செதுக்கிய இம்மூவரும் தான் இன்றைக்கு மிகப்பெரிய வரலாற்று புருஷர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் மீண்டும் ஒரு முறை தமிழன் தலை நிமிர்ந்த நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நிமிர்த்திருக்கிறார், தலை நிமிர்த்திருக்கிறார் தளபதி அவர்கள். பொதுவாகவே பார்த்தால் ஆரியத்திற்கும் திராவிடத்திற்குரிய ஒரு மிகப்பெரிய வேறுபாடை நாம் இங்கு பார்க்கலாம். ஆரியம் மனிதனை பிளவுபடுத்தி பார்த்தது, திராவிடம் மனிதனை ஒன்று சேர்த்து பார்த்தது. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அடிப்படையில் எல்லா உயிர்களுக்கும் சிந்தித்த ஒரு இயக்கம் திராவிட இயக்கம். ஆனால் ஆரியம் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே வாழ வைக்க ஒரு நிரு ஒரு குளறுபடியான ஒரு ஒரு இயக்கம். ஸோ இந்த ஆரியத்தை வீழ்த்த வேண்டிய கட்டாயத்தில் திராவிடம் இருந்தது. நீங்கள் பொதுவாகவே சிந்தித்து பார்த்தால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்ற உடனே சொன்ன ஒரு வார்த்தை, இது நீதி கட்சியோட நீட்சி என்று சொன்னார்கள். அப்படி என்றால் என்ன? நீதி கட்சி என்ன செய்தது? இந்த நாடு சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாகவே இந்த நீதி கட்சி தான் முதன் முதலில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது. இந்த நீதி கட்சி தான் முதல் முதலில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்தது. இந்த நீதி கட்சி தான் இடஒதுக்கீடை அனைவருக்கும் வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துவது மட்டுமல்லாமல் நடைமுறைப்படுத்தியது. இந்த நாடு முதல் முதலில் சுதந்திரம் வாங்கி இடஒதுக்கீடாக மட்டும்தான் திருத்தப்பட்டது. அதை முன்னெடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்த நாட்டில் முதன் முதலில் மொழிக்காக போராட்டம் நடைபெற்றதும் இந்த மண்ணில்தான். அதை இயக்கியும் அதை நடைமுறைப்படுத்தியதும் அதை கொண்டு வந்ததும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் இவர்கள் போன்ற முப்பெரும் தலைவர்கள் தான் இதை வந்து வழிநடத்தினார்கள். இன்றைக்கு இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆரிய பண்பாட்டாளர்கள், ஆர்எஸ்எஸ் மாதிரியான ஒரு இயக்கம் இன்றைக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாது என்று செய்கிறதோ அதையெல்லாம் பல்வேறு காலகட்டங்களில் ஏற்கனவே செய்திருக்கார்கள். அதை எல்லாமே தடுத்து அதை எல்லாமே ஒரு அரணாக நிற்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் திராவிட இயக்கங்கள். இந்த திராவிட இயக்கத்தில் அது திராவிடர் கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு இயக்கங்களும் Tamilnadu டை படிப்படியாக செதுக்கியது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சி அமைத்த பிறகு முதன் முதலில் இந்த மாநிலத்திற்கு Tamilnadu என்று பெயர் வைத்ததாக இருக்கட்டும், அல்லது விதவை திருமணத்தை அங்கீகரித்ததாக இருக்கட்டும், அல்லது சுயமரியாதை திருமணங்களை அங்கீகரித்ததாக இருக்கட்டும், எல்லாமே இந்த திராவிட இயக்கங்கள் தான் கொண்டு வந்தது. முதல் முதலில் அனைத்து சாதிகளும் அர்ச்சகர்களாகலாம், முதல் முதலில் பெண் ஒதுவால் நியமிக்கப்பட்டது. அதே மாதிரி முதல் முதலில் அன்னை Tamil அர்ச்சனை செய்யப்படும். இந்த மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்ததும் இந்த திராவிட இயக்கம்தான். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான், தலைவர் கலைஞர் தான், பேரறிஞர் அண்ணா தான் இதை கொண்டு வந்தார்கள். இதை இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு, அதாவது டூ கே கிட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இன்றைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொருடைய ஒவ்வொரு தமிழனுடைய இது கடமையாக நம்ம பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்து நாம் நிறுத்தி ஒவ்வொரு இடத்திலேயும் ஆரிய பண்பாட்டை தடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்முடைய ஒவ்வொரு மாணவர்களும் இருக்கிறார்கள், ஒவ்வொரு இளைஞர்களும் இருக்கிறார்கள், ஒவ்வொரு தமிழனும் இருக்கிறார்கள். இந்த தமிழர்களெல்லாம் தலைவனாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்த நாட்டையே, ஒட்டுமொத்த இந்தியாவையே தன்னுடைய ஒரே ஒரு கரங்களால் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆரியத்துடைய ஆர்எஸ்எஸ் உடைய ஏஜென்ட்டாக இருக்கின்ற மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் இந்த நாட்டை துண்டாக்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த துண்டாக்க பார்த்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இதை தடுக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நாம் தடுத்து கொண்டே இருக்கிறோம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வந்து தன்னுடைய ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அது பதவிக்காக இடைப்பெற்ற ஒரு இயக்கம் அல்ல. சமூக நீதிக்காக, சமதர்மத்துக்காக, மாநில சுயாட்சிக்காக, மொழி உரிமைக்காக, இன உரிமைக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு இயக்கம். இது எதிர்கட்சியாக இருக்கின்ற காலகட்டங்களிலும் மாநில உரிமையை எந்த இடத்திலேயுமே அது விட்டு கொடுத்ததில்லை. உங்களுக்கு பல்வேறு காலகட்டங்களில் உதாரணங்கள் நீங்கள் பார்த்திருக்கலாம். அதிமுக ஆட்சியிலே எடப்பாடி பழனிசாமி இருந்த காலகட்டங்களிலேயே நீங்கள் சென்று பார்த்தார்கள். அன்றைக்கு இருந்த ஆளுநர் அவர்கள் ஆய்வு செய்ய போறேன் என்று சொன்னார். அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்த்து போராட்டம் செய்தது. அதற்கு கண்டித்து கருப்பு கொடி காட்டியது. கைது செய்யப்பட்டார்கள், சிறை சென்றார்கள். இப்படி மாநில உரிமையை எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய ஒப்பற்ற தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் நீதி கட்சியோட நீட்சின்னு சொன்னார். அன்றைக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த நம்ம இயக்கம்தான் இன்றைக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை பார்த்து உலகமே வியந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் இங்கிலாண்டா இருக்கட்டும், இல்லை கனடாவாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய மாநிலங்கள்லேருந்து ஆந்திராவாக இருக்கட்டும், இல்லை டெல்லி மாநிலமாக இருக்கட்டும், எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த காலை சிற்றுண்டி திட்டத்துடைய வளர்ச்சி, அந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை மக்கள், குழந்தைகள் எப்படி ஆரவாரமாக வரவேற்கிறார்கள் என்றதை யாருமே மறுக்க முடியாது. நீங்கள் இன்னைக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்ததனுடைய அடிப்படையில் குழந்தைகள், பள்ளிக்கூடத்திற்கு வருகின்ற குழந்தைகள் தெளிவான மனநிலையோட நல்ல வளர்ச்சியோட இன்னைக்கு இருக்குதுன்னா அதை நாம சொல்லலை, ஒன்றிய அரசு கொடுத்த தரவுகள் அடிப்படையிலே இதெல்லாம் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம், அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா Tamil புதல்வன் திட்டம், அதே மாதிரி புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டமும் நான் Tamil புதல்வன் திட்டமும், இந்த புதுமை பெண் அண்ட் Tamil புதல் இது ரெண்டுமே வந்து கல்லூரிகளில் வந்ததுனால கல்லூரிக்கு வருகின்ற மாணவருடைய விகிதம் அதிகமாக இருக்கிறது. சுமார் முப்பத்தி நாலு சதவீத விகிதங்கள் உயர்ந்திருக்கிறது. அப்படின்னா என்ன? க பல் கல்லூரி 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 கல்வியோட தரம் உயர்ந்திருக்கிறது, கல்லூரியில் சேருகின்ற மாணவருடைய விகிதம் உயர்ந்திருக்கின்றது. அப்படி என்றால் தொடர்ச்சியாக உயர்கல்வியிலேயே இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது. நீங்கள் பீகாரோட உத்தரப்பிரதேசம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா Tamilnadu உயர்கல்வியில் நம்பர் ஒன் மாநிலம்.
பெண் கல்வியில் நம்பர் ஒன் மாநிலம் Tamilnadu. பெண்கள் வேலைக்கு செல்கின்ற மாநிலத்தில் நம்பர் ஒன் மாநிலம் Tamilnadu. இன்றைக்கு Tamilnadu முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நம்பர் ஒன், கல்வியில் நம்பர் ஒன், வேலைவாய்ப்பில் நம்பர் ஒன், செமி கண்டக்டில் நம்பர் ஒன், உற்பத்தி துறையில் நம்பர் ஒன், சுகாதாரத்துறையில் நம்பர் ஒன், சுற்றுலாத்துறையில் நம்பர் ஒன், இப்படி எல்லா துறையிலும் number one number one number one. முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த புதுசில் ஒரு பத்திரிகை வந்து யார் நம்பர் ஒன் முதலமைச்சர்னு ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்க. அப்போ தளபதி அவர்கள் வந்து நம்பர் ஒன் முதலமைச்சர் என்ற ஒரு ஒரு கருத்து கணிப்பில் வந்தார். அப்போ முதலமைச்சர்கிட்ட போய் கேட்கும்போது என்ன சொன்னாருன்னா, நீங்கள் வந்து நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கீங்களே, இது உங்களுக்கு சந்தோஷமான்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, என்னுடைய ஆசை என்னுடைய மாநில நம்பர் ஒன் வரணும்னு சொன்னார். அந்த ஆசையை இன்னைக்கு அவர் நிறைவேற்றிருக்கார். பதினெண்டு லட்சம் கோடி முதலீடை ஈர்த்திருக்கோம், முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கியிருக்கோம். அப்போது நேரடி அந்நிய முதலீட்டை வந்து நம்ம ஈர்த்தது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்புகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். அப்போது அனைத்து துறைகளிலையும் உயர்ந்து அனைத்து வேலைவாய்ப்பையும் நம்ம உருவாக்கியிருக்கோம்னா இந்த விஷயத்தை நம்ம தெளிவாக ஒரு விஷயத்தை பார்க்கணும். இதெல்லாம் என்ன ஏன் நம்ம சாதனையாக பார்க்குறோம்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்த அடிமை அதிமுகவுடைய ஆட்சியில இருந்து மீண்டும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் அந்த இடத்துல இல்லவே கிடையாது. நீங்கள் தொடர்ச்சியான மக்கள் நலத்திட்டங்கள், இன்னைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இல்லை விடியல் பயண திட்டமாக இருக்கட்டும், இல்லை இல்லம் தேடி கல்வியாக இருக்கட்டும், இல்லை மக்களை தேடி மருத்துவம் இருக்கட்டும், இல்லை இன்னுயிர் காப்போம் திட்டமாக இருக்கட்டும், இப்படி எல்லா திட்டங்களும் ம மகளிர் அதாவது தோழி விடுதியில இருந்து உதவும் கரங்கள்ல இருந்து இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொண்டு வர ஒவ்வொரு திட்டங்களும் ஒட்டுமொத்த இந்தியாவே வியந்து பார்க்குது. உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களும் வியந்து பார்க்குறாங்க. ஒரு கடைசியாக ஒரு விஷயத்தை நம்ம பெரிய பேசும்போது ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதாவது தமிழ்நாடுடைய வளர்ச்சி என்பது பல நாடுகளுடைய வளர்ச்சியை விட உயர்ந்து நிற்குதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா பல நாடுகளில் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி இல்லை. இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி வெறும் ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு தான். ஆனால் தமிழ்நாடுடைய வளர்ச்சி பதினொன்று புள்ளி ஆறு நாலு சதவீதத்துடன் நம்பர் ஒன் மாநிலமாக இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறோம். எப்படி தனிநபர் வருமானத்தில் இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் டூ மாநிலமாக Tamilnadu இருக்குது. அப்போது எல்லா துறைகளையும் முன்னேற்றி த இந்த தமிழ்நாட்டு மக்களை வளர்ச்சி பாதையில் மீண்டும் கொண்டு போய் நிற்க வச்சிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய இந்த ஆட்சி இருக்குல்ல, இந்த ஆட்சி எதனாலன்னா அன்னைக்கு நம்ம பெரியவர்கள் இருக்க தந்தை பெரியாராக இருக்கட்டும், பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், தலைவர் கலைஞருடைய கனவுகளை வந்து இன்னைக்கு நம்ம நடைமுறைப்படுத்தியிருக்கோம். இடையில பத்து வருஷம் நம்ம வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் காணுன்ற மாதிரி போயிருந்த கட்டத்தை ம மறந்து இன்னைக்கு நாம் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கோம்னா இதோட வளர்ச்சியை வந்து இது சாதாரண வளர்ச்சியாக நிச்சயமாக நம்ம பார்க்க முடியாது. இந்த வளர்ச்சியை தொடர் வளர்ச்சியாக நம்ம நிற்கணும். இன்னைக்கு ஆரியத்துடைய ஏஜென்ட்டாக இருக்கிற மோடி அவர்கள் இன்னைக்கு வந்து டீலிமிட்டேஷனை பற்றி எந்த இடத்துலையுமே பேசுறது கிடையாது. அதே மாதிரி வந்து வாக்கு திருட்டுன்னு சொல்லப்படுற எஸ்ஐஆரை பற்றி அவர் பேசுறதே கிடையாது. இந்த நாட்டை பாதுகாப்பாக கொடுத்துருப்பேன்னு சொன்ன பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு எந்த இடத்துலையுமே வந்து நாட்டுடைய பாதுகாப்பை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது. ஒரு பக்கம் பாகிஸ்தான் கூட பிரச்சனை, ஒரு பக்கம் சீனாவோட பிரச்சனை, எல்லைகளில் பிரச்சனை, உள்நாட்டில் மத கலவரங்கள் பிரச்சனை, வளர்ச்சி பின்தங்கி இருக்குது. நாட்டுடைய ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கடன் இன்னைக்கு இரநூறு லட்சம் கோடியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. எதை பற்றியுமே கவலைப்படாத மோடி அவர்கள் ஒரு பக்கம் அவர் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னார், பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னார், டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னார், நான் வந்தால் தேசம் பாதுகாப்பாக இருக்கும். இது எதையுமே செய்யாத மோடி அவர்கள் இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கார். ஆனால் தன்னுடைய வாக்குறுதியில் தொண்ணூற்றி எட்டு சதவீதத்துக்கு மேலே நிறைவேற்றி இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய இந்த ஆட்சியை வந்து நாம் யாரும் வந்து மறுக்கவே முடியாது. இது எல்லாருமே அடுத்த தலைமுறைகளை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஏன் நம்ம இதை திரும்பவும் பேசுகிறோம்னா, இந்த திராவிடர்கள் தான், இந்த திராவிடம் தான் இந்த இந்தியாவை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தின்றதை எல்லாருமே பேசுகிறாங்க. நாம மட்டும் இதை சொல்லலை. ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நாம போடுற வழக்காக இருக்கட்டும், இன்னைக்கு ஆளுநருக்கு எதிராக நாம கொண்டு வந்த தீர்மா தீர்ப்பாக இருக்கட்டும், இல்லை குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் வழ வழங்கிய தீர்ப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா ஆளுநர் மாதிரியான அவர்களுடைய அட்ராசிட்டியை தடுக்கிறதா இருக்கட்டும், மாநில உரிமையை எதிர்த்து கேட்கறதா இருக்கட்டும், மாநில சுயாட்சியை பற்றி பேசுறதா இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து பேசக்கூடிய ஒரு நபர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். அன்னைக்கு நீங்க நீதி கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் அடுத்த தலைமுறையை நோக்கி நம்ம கொண்டு போகிறோம். இன்னைக்கு அண்ணன் udhayanidhi ஸ்டாலின் அவர்களுடைய இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் இருந்து எல்லாமே மக்களோட மக்களாக நின்று ஒரு உரிமையை வேணும்னு, ஒரு சனாதனத்தை எதிர்த்து பேசணும்னாலும் சரி, Tamilnadu மக்களோட உரிமையை பற்றி கேட்கறதா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பற்றி பேசுறதா இருந்தாலும் சரி, அதற்கு முழு தகுதியும் முழு உரிமையும் இருக்கிற ஒரு தலைவனா, ஒரு தலைமையா இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இது யாருமே மறுக்க முடியாது. நீங்க இந்த இந்திய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இயக்க இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு. இன்னைக்கு நாடாளுமன்றமா இருக்கட்டும், எந்த பொதுவெளியா இருக்கட்டும், உடனடியாக ஒரு குரல் கொடுத்து ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்து மாநில உரிமைன்னு வர இடத்துல முதலமைச்சர் ஒரு வார்த்தை சொன்னார். அதிகாரமா எனக்கு பதவியான்னு கேட்கும்போது, எனக்கு கொள்கையா பதவியான்னு கேட்கும்போது, எனக்கு கொள்கை தான் முக்கியம், பதவி முக்கியமே இல்லைன்னு சொன்னார். அந்த மாதிரி இன்னைக்கு இந்தியாவில் எந்த முதலமைச்சராவது பேசுவாங்களா? எல்லா முதலமைச்சரும் நீங்கள் எடுத்து பாருங்க. நீங்கள் க சமீப காலங்களில் அவங்களோட ஒத்து போய் அவங்களோட அனுசரித்து போன எல்லா கட்சியும் காணாமல் போயிருக்கு. பொதுவாகவே திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் ஒரு விஷயம், ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. இந்த மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மக்கள் விரோதமான சட்டங்கள், மக்களுக்கு எதிரான திட்டங்கள் கொண்டு வந்ததை நம்ம யாருமே மறுக்க முடியாது. அப்படி அவங்க கொண்டு வர ஒவ்வொரு சட்டத்துக்கும் திட்டத்துக்கும் முதல் குரல் Tamilnadu டிலேருந்து தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே வருது. Tamilnadu டிலேருந்து, அதுவும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இவங்க கொண்டு வந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை திரும்ப பெற்றதாக இருக்கட்டும், இல்லைன்னா வேளாண் சட்டங்களாக இருக்கட்டும், இல்லை அக்னிபாத் திட்டங்களாக இருக்கட்டும், இல்லை முத்தலாக்கு சட்டமாக இருக்கட்டும், இல்லை சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் சட்டங்களாக இருக்கட்டும், இப்படி கொண்டு வந்த எல்லா சட்டங்களுக்கும் முதல் குரல் வந்து தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய குரலாக தான் அது இருக்குது. நீங்கள் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவில் இதை எதிர்த்து பேசின எந்த தலைவர்களும் கிடையாது. அவங்கவுங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்களோட சுயநலத்தை பார்த்தாங்க. ஆனால் இங்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும்தான் மக்களுக்காக சிந்திச்சார். சிறுபான்மை மக்களுக்காக இதே மாநிலத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் போராட்டம் பண்ணியிருக்காரு, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றிருக்கார். அப்போ இதே எதிர்கட்சியா இருந்த அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, வேளாண் சட்டங்கள் விவசாயிகளுக்கு நல்லதுன்னு சொல்லி பேசினாரு. அதுல எத்தனாயிரம் பேரை சாகடிச்சாங்க, எத்தனை நூறு பேரை சாகடிச்சாங்க. இந்த நாட்டுடைய விவசாயிகள் முதுகெலும்புன்னு சொல்லப்பட்டது. ஆனா அந்த விவசாயிகள் போராட கூட அனுமதி இல்லாம அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். குளூர்ல வாட்டி இறை அவர்களை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கார் ஏற்றி கொலை பண்ணாங்க. அப்படி இந்த கொலை பண்ண காலகட்டங்களில் கூட அதை பத்தி இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த மோடி அவர்கள் எங்கேயுமே பேசலை. அப்போ எங்க பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க கொண்டு வர, அதாவது மோடி அரசு கொண்டு வர எல்லா மக்கள் விரோத சட்டங்களுக்கும் திட்டங்களுக்கும் எதிர்த்து குரல் கொடுக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவராக தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க மாநில உரிமைன்னு பேசும்போது நாம பாதிக்கப்படும் போது ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும், அது Tamilnadu வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் சரி, மொழிக்கான நிதி ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தா விளையாட்டுக்கான நிதி ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, தமிழை வஞ்சி வஞ்சிக்கிறதுல ஒரு முழு ஒரு குறிக்கோளாக இருக்கிற ஒரு நபர் மோடி அவர்கள். அதற்கு காரணம் அந்த ஆரிய சிந்தனை. அவர்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு, அதாவது நம்மளுடைய கீழடி உலகம் ஃபுல்லாக நான் போய் தமிழோட பெருமையை பேசுறேன்னு சொல்ற மோடி அவர்கள் கீழடி இந்த நிமிஷம் வரைக்கும் அங்கீகரிக்காம இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? அமர்நாத் ராமகிருஷ்ணன் தெளிவா சொல்றாரு, அவங்க வந்து அறிக்கையை மாத்தி எழுதி தர சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதனால நாம மாத்தணும்? அங்க போய் கோமியத்தை தேடினா எப்படி கோமியம் கிடைக்கும்? அங்க கோமியம் நிச்சயமா கிடைக்காது. நீங்க நினைக்கிறத சொல்றது கிடையாது. நீங்க இங்க நம்மளுடைய பாரம்பரியம், தமிழுடைய பாரம்பரியம், திராவிடனுடைய பாரம்பரியம் வந்து பழ நெடுங்கால பாரம்பரியம். ஆனா மேடைக்கு மேடை பேசுற மோடி அவர்கள் கேட்டா ஐநா சபையில பேசுறேன்னு சொல்றாரு, உலக இந்தியாவோட குடியரசு சுதந்திரத்துல கொடியேற்றும் போது பேசுறேன்னு சொல்றாரு, நாடாளுமன்றத்தில் பேசுறேன்னு சொல்றாரு. ஆனா எல்லா இடத்துலயும் தமிழை வஞ்சிக்கிற ஒரு நபர் பிரதமர் மோடி அவர்கள். இந்த பிரதமர் மோடியை வச்சுக்கிட்டு இந்த மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து மத ரீதியா பிளவுபடுத்துறாங்க, மதவாதத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்துறாங்க. நாம யாருமே மறந்துருக்க மாட்டோம். பாபர் மசூதி இடிப்பை யாரா நம்ம மறந்துருப்போமா? கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை யாராவது மறந்துருக்க முடியுமா? இல்ல பில்கிஸ் பானுவை நம்ம யாராவது மறந்துருக்க முடியுமா? இல்ல அங்க நடந்த கலவரத்தை பத்தி யாராவது மறக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ராஜஸ்தான்ல பதினாறு வயசு பையனை வந்து உயிரோட கொளுத்துறாங்க. அதை கேட்கறதுக்கு கூட இந்த நாட்டுடைய பிரதமர் தெளிவா இல்லை. ரெண்டு வருஷம் கழிச்சு மணிப்பூருக்கு போறாரு. இங்க ஒரு பிரச்சனையை பத்தி பேச, அதை பத்தி அட்ரஸ் பண்றதுக்கு இந்த நாட்டுடைய பிரதமர் தெளிவா இல்லை. அந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் அதை பத்தி பேச தயாரா இல்லை. இன்னைக்கு வந்து நீங்க உள்நாட்டு பாதுகாப்பு இங்க கேள்விக்குறியா இருக்கு, வெளிநாட்டோட பாதுகாப்பும் கேள்விக்குறியா இருக்கு. பாகிஸ்தான்லேருந்து யாரோ வந்தாங்களாம், யாரோ சுட்டாங்களாம், பெஹல்காம் அட்டாக்கை பத்தி யார் வந்தா பதில் சொல்லலை, எங்கேருந்து வந்தாங்கன்னு பதில் சொல்லலை, அந்த பிரச்சனையை யாருமே தீர்வு சொல்லலை. ஆனா ட்ரம்ப் மட்டும் சொல்றாரு ஐம்பது தடவை, நான் தான் அந்த போரை நிறுத்தினேன், நான் தான் அந்த போரை நிறுத்தினேன்னாரு. அப்ப யார் தான் அந்த போரை நிறுத்தினது? ஆபரேஷன் சிந்தூர்ல சம்பந்தப்பட்ட ராணுவ வீரர்கள் யாரை நம்பி போய் யுத்தத்துக்கு போனாங்க? அதை பத்தி பேச ஒரு இடத்துல இந்த நாட்டுடைய பிரதமர் தெளிவா இருந்தாரா? இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தெளிவா இருக்காரா? இந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சர் தெளிவா இருக்காரா? என்ன இழந்தோம் அந்த போர்ல, என்ன அடைஞ்சோன்ற போர்ல யாரா பதில் சொல்ல தயாரா இருக்காங்களா? ஆனா பதில் சொல்ல தயாரா இல்லை. ஆனா எல்லாத்துக்கும் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்புல உள்ள நான் தான் வீரன், நான் தான் வீரன் சொல்லப்படுற மோடி அவர்கள் இதை பத்தி பேச துப்பே இல்லை. தன்னுடைய இயலாமையை வெளிப்படையா காட்டுறாரு அவர். ஆனா இதுக்கு எல்லாத்தையும் நேரடியா கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துல முதல் முதல்ல இந்த பெஹல்காம் அட்டாக்குக்கு திருப்பி இந்திய அரசாங்கம் ஆபரேஷன் சிந்தூரை டிக்ளேர் பண்ணும்போது அதை ஆதரிச்சு பேரணி போனவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்போ இந்த நாட்டுக்கு பாதுகாப்புக்குன்னு வரும்போது தன்னுடைய முதல் குரலை பதிவு பண்றது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். அதுக்கு எதிராக இருக்கும்போது கேள்வி கேட்கக்கூடிய நபரும் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். அப்போ நம்முடைய நம்ம ரெண்டு ஒப்பீடு ஏன் நம்ம வந்து மோடியை பத்தி பேசுறோம்னா, இந்த நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினாலு நீங்க என்ன சொன்னீங்க? இந்த நாடு நல்லா இருக்கணும்னா குஜராத் மாடல் வேணும்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு திராவிட மாடல்ல எல்லாத்துலயும் நம்ம வளர்ந்துருக்கோம். உங்களால் குஜராத் மாடல்ல எல்லாத்துலயும் வளர்ந்தது உங்களால் சொல்ல முடியுமா? ஆதாரபூர்வமா சொல்லணும், வாய் வழியா சொல்லக்கூடாது. உங்களுடைய கல்வி தரம் என்ன, தமிழ்நாடுடைய கல்வி தரம் என்ன, உங்களுடைய பள்ளி கல்வித்துறை நிலைமை என்ன? இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கோடி தான் நிதி ஒதுக்குறாங்க. ஆனா Tamilnadu ல ஒரு மாநிலத்துல பள்ளி கல்வித்துறைக்கும் உயர்கல்வித்துறையும் சேர்த்து ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி நிதி ஒதுக்குறோம். அப்படின்னா என்ன? ஒரு மாநிலத்துக்கு அறுபதாயிரம் கோடி, ஒட்டுமொத்த தேசத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி. அப்ப நீங்க எப்படி இங்க வளர்த்துருவீங்க? வழக்கமா கல்விக்கான நிதியை குறைச்சிக்கிட்டே இருக்கீங்க, சுகாதாரத்துக்கான நிதியை குறைச்சிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் நம்ம கல் நிதியை உயர்த்திக்கிட்டே இருக்கோம். அப்படின்னா என்ன? நம்ம கல்வியை கொடுக்கணுன்றதுல நாம தெளிவா இருக்கோம். அப்போ இந்த மாநிலத்துல குஜராத் மாடல் இந்த நாட்டுக்கு வேணுமா, திராவிட மாடல் இந்த நாட்டுக்கு வேணுமான்னு பார்த்தா திராவிட மாடல் மட்டும்தான் இந்த நாட்டுக்கு தேவை. திராவிட மாடல் மட்டும்தான் இந்த நாட்டை நல்வழிப்படுத்த முடியும். திராவிட மாடல்ல வந்து எல்லாருக்கும் எல்லாருன்னு சொல்றோம். ஆனா ஆரிய மாடல்ல அதை சொல்ல முடியுமா? குஜராத் மாடல்ல அதை சொல்லுவாங்களா? குஜராத் மாடல் எந்த ஒரு துறையிலையாவது குஜராத் மாடல் திராவிட மாடலோட ஒப்பிட்டு பார்த்தா உயர்ந்ததுன்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா உங்களால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க எதுலையுமே எங்களோட உயர்ந்தவங்க இல்லை. பொதுவாகவே நீங்க எல்லாத்துலயும் தோல்வி அடைந்த பிரதமர் அவர்கள், இந்த நாட்டுடைய ரூபாவோட மதிப்பை கட்டுப்படுத்துவோன்னு சொன்ன பிரதமர் அவர்கள் இன்னைக்கு வரையும் கட்டுப்படுத்தல. அதை பத்தி அவர் பேச தயாரா இல்லை. இந்த நாட்டுடைய எதை பத்தியும் பேச தயாரா இல்லை. எதையாவது பேசுனா தேர்தல் வந்தா சார், நாம தேர்தலை எப்படி சந்திக்கிறோம்? நாங்க வளர்ச்சியை பத்தி பேசுறோம், நாங்க திட்டங்களை பத்தி பேசுறோம், மக்களுக்கான சட்டங்களை பத்தி பேசுறோம். ஆனா இந்த நாட்டுடைய பிரதமர் தேர்தல் வரும்போது என்ன பேசுனாரு? நம்ம பார்த்து தானே இருந்தோம். முஸ்லீமு, எரும மாடு, இடஒதுக்கீடு, பாகிஸ்தானு, இதை தவிர்த்தவங்கன்னா அவரால் பேசக்கூட முடியாது.
இதுதான் இந்த நாட்டுடைய பிரதமர். பொய்யான மாடல், போலியான மாடல் அந்த குஜராத் மாடல். ஆனால் உண்மையான மாடல், மக்களுக்கு தேவையான மாடல், மக்களை வழிநடத்தக்கூடிய அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய மாடல் திராவிட மாடல். அந்த திராவிட மாடல் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒவ்வொரு கட்டத்திலையும் Tamilnadu டைய உரிமைன்னு வரும்போது Tamilnadu டைய நீ டீலிமிட்டே டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், இல்லை எஸ்ஐஆராக இருக்கட்டும், இல்லைன்னா வரி பகிர்வாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வெளிப்படையாக ஓப்பனாக மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரே தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். ஆனால் நீங்கள் குஜராத் மாடல்ன்றது ஒரு போலியா பொய் பிம்பமாக கட்டமைக்கப்பட்டு மக்களை மதத்தால் மதவாதத்தால் பிளவுவாத அரசியல் பண்ணுறீங்க. இது வரைக்கும் நாங்கள் வந்து இன்னைக்கு நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் ஏன் பெருமையாக சொல்கிறோம், மக்களுக்கான அனைத்தும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இடஒதுக்கீடை பற்றி பேசி பாருங்களேன். நீங்கள் இடஒதுக்கீடு இடபிள்யூஎஸ்சி பத்து லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்க வந்து ஏழைன்னு சொல்கிறீங்க. ஆனால் இங்கே இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கப்பட்டது? தலைவர் கலைஞருடைய காலத்தில் தான் எம்பிசின்னு ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. தலைவர் கலைஞர் காலத்தில் தான் அருந்ததி இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி தலைவர் கலைஞர் காலத்தில் தான் சிறுபான்மை இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. அப்போ இடஒதுக்கீடு நாயகனாகவும் தலைவர் கலைஞர் தான் இருக்குது. இந்த இடஒதுக்கீடு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் கொடுக்குற இடஒதுக்கீடு எப்படி இருக்குது? பத்து லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற ஏழை இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அப்போ எவ்வளோ பெரிய முரண்பாடு இருக்குது பாருங்க உங்களுக்கு எங்களுக்கும். நாங்கள் அனைவருக்கும் கொடுக்குறோம், கல்வி அனைவருக்கும் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? திரும்பவும் குலக்கல்வி முறையை விஸ்வகர்மா யோஜனா திட்டம்னு கொண்டு கொண்டு வரீங்க. அப்போ விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தோட நோக்கம் என்ன? திரும்பவும் குலக்கல்வியை கொண்டு வரணும். அன்னைக்கு ராஜாஜி நேரடியாக குலக்கல்வி முறைன்னு சொன்னார், நீங்கள் அதை பேர் மாற்றி சொல்கிறீங்க. வடிவேல் படத்தோட காமெடி சொல்கிற மாதிரி தான், எல்லாத்தையும் மறந்தீங்களா, கொண்டை தலையில் இருக்க கொண்டையை மறந்து மறந்துட்டீங்களாப்பா அப்படின்ற மாதிரி உங்களுடைய அந்த குலக்கல்வி முறையை சூ அதாவது யா எதை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு கல்வியை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற அந்த மனு தர்மத்தோட அடிப்படையில் நீங்கள் இயங்குறீங்களே தவிர மக்களுக்காக நீங்கள் இயங்கலை, மக்களோட அடுத்த தலைமுறைக்காக நீங்கள் இயங்கலை. இன்னைக்கு ஜிஎஸ்டின்ற ஒரு பிரச்சனை இன்னைக்கு எடுத்து பாருங்களேன், எட்டு வருஷமா நம்ம கிட்ட இருந்து பல லட்சம் கோடி. இன்னைக்கு சொல்றாரு பிரதமர் மோடி அவர்கள், இந்த ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் கோடி வந்து மக்கள்கிட்ட இருக்கும் அப்படின்றாரு. அப்ப எட்டு வருஷத்துக்கான பணம் எங்க? எங்க கிட்ட இருந்து வாங்கின காசு எங்க? எங்களுக்கு திருப்பி கொடுக்க போறீங்களா? எல்லாமே ஜும்லாவா இருக்கு. பத்து லட்சம் ப நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லாருக்கும் பத்து லட்ச ரூபா போடுவோம், பதினஞ்சு லட்ச ரூபா போடுவோம்னு தேர்தலை சந்திச்சு யாருக்கும் ஒன்றும் போடலை. இன்னைக்கு எங்க கிட்ட இருந்து எல்லா காசையும் நீங்க பிடுங்கிட்டீங்க. கார்பரேட் நம்பர்களுக்கு வாரி வாரி கொடுத்தீங்க, எல்லாருக்கும் வாரா கடன் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி அஞ்சு லட்சம் கோடியை தள்ளி கொடுத்தீங்க. யாருக்கு? அம்பானிக்கு, அதானிக்கு, உங்களை மாதிரி பெரிய பெரிய கார்பரேட் நண்பர்களுக்கு கொடுத்தீங்க. ஏழைக்கு என்ன கொடுத்தீங்க? ஆனா நாங்க ஏழைகளை பத்தி சிந்திக்கிறோம். திராவிட மாடல் ஏழையே இருக்கக்கூடாதுன்னு யோசிக்குது. இன்னைக்கு ஏழையே இருக்கக்கூடாது, கல்வியை கொடுக்கணும், சுகாதாரத்தை கொடுக்கணும், எல்லாத்தையும் கட்டமைப்பு உருவாக்கணும். நீங்க என்ன உருவாக்குனீங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு ஒட்டு மொத்தமா இந்த மக்களை நீங்க ஏமாத்துறீங்க. மதத்தின் மட்டுமே மூலதனமா வச்சு ஏமாத்துறீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது உங்ககிட்ட. ஆனா எங்க கிட்ட வளர்ச்சி இருக்கு.
நாங்கள் வளர்ச்சி கொடுத்துருக்கோம், வளர்ச்சியை காண்பிச்சிருக்கோம். இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்தது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க திராவிட மாடல் என்ன செஞ்சதுன்னு உங்களால கேட்க கூட முடியாதுங்க. எல்லாத்துக்குமான ஆதாரம் நீங்க சொல்றீங்க, ஒன்றிய அரசு கொடுக்குது. நீ நிதிநிலை அறிக்கையில சொல்றது முதல் நாள் பட்ஜெட்டுக்கு முன்னால் வந்து காலை சுற்றி திட்டத்தை பெருமையா பேசுறாங்க, புதுமை திட்டத்தை பெருமையா பேசுறாங்க, Tamil புதல்வன் திட்டத்தை பேசுறாங்க. இன்னைக்கு நான் முதல்வன் திட்டத்துல நாற்பத்தி ஓரு லட்சம் பேர் பயன்பெற்றிருக்காங்க சார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு திட்டமும் முத்தான திட்டங்கள், அடுத்த தலைமுறைக்கான திட்டங்கள். இன்னைக்கு அநாத குழந்தைங்கள்ல இருந்து படிக்க வைக்கிற வரைக்கும் செலவு அரசாங்கம் ஏத்துக்குது சார். நீங்க அந்த மாதிரி ஒரு திட்டத்தை பிரதமர் மோடி இந்த பதினாலு பதினோரு வருஷத்துல கொண்டு வந்திருப்பாரா? வாயை திறந்தாலே பொய். பதினாலுல சொன்னீங்க சார் வளர்ச்சியை கொடுப்பேன்ட்டு. சார் ரூபாவோட மதிப்பு உயர்ந்துருச்சு, அதான் உங்க வளர்ச்சி. விலைவாசி உயர்ந்துருச்சு, அதான் உங்க வளர்ச்சி. கடன், இந்த நாட்டுடைய கடன் வளர்ந்துருக்கு, அதான் உங்க வளர்ச்சி. இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை, அதான் உங்க வளர்ச்சி. எல்லைகள் பாதுகாக்கப்படலை, அதான் உங்களுடைய வளர்ச்சி. ஆனால் இங்கே அப்படியே நீங்கள் திரும்பி பார்க்கணும், திராவிட மாடலில் எல்லாருக்கும் எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம். மாணவர்கள்ல இருந்து, பெண்கள்ல இருந்து, முதியோர்கள்ல இருந்து, தோழி விடுதியிலிருந்து, ஒரு அநாத குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்குமான மாடல் திராவிட மாடல். எல்லாருக்குமான திட்டங்கள், எல்லாருக்குமான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், அனைவருக்கும் ஏற்ற சட்டங்கள், அனைவருக்கும் ஏற்ற திட்டங்கள். இப்படி ஒரு மாடல் உங்களால் காட்ட முடியுமா? அதனால தான் நாங்கள் பெருமையாக சொல்கிறோம், நம்பர் ஒன் மாநிலம் Tamilnadu. நாங்கள் ஏற்கனவே சொன்னது தான், திரும்பவும் வேணா சொல்கிறேன். கல்வியில் நம்பர் ஒன், வேலைவாய்ப்பில் நம்பர் ஒன், சுகாதாரத்தில் நம்பர் ஒன், பொருளாதாரத்தில் நம்பர் ஒன், சுற்றுலா நம்பர் ஒன், செமிகண்டக்டரில் நம்பர் ஒன், தொழில் முதலீட்டில் நம்பர் ஒன். இன்னைக்கு அதிகப்படியான மோட்டார் வாகன உற்பத்தி, தோல் உற்பத்தி எல்லாத்துலேயும் நம்பர் ஒன். இப்படி எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்னாக இருக்கிறத பார்த்து உங்களுக்கு வைத்தச்சல் படுது. இதை உருவாக்க வேண்டியது தான் திராவிடம் ஆசைப்பட்டது. அந்த மாடல் தான் திராவிட மாடல். இன்னொரு முறை எங்களுடைய திராவிட மாடல் நாயகனுக்கு ஈக்குவலாக இந்திய அளவிலேயே எந்த தலைவரும் இல்லைன்றதை சொல்லி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.